நீங்கள் அடிக்கடி கால் டாக்ஸியில் பயணம் செய்பவரா? மற்ற ஆப்புடன் ஃபாஸ்ட்ராக் ஆப்பை கம்பேர் பண்ணுங்க, உடனே புக் பண்ணுங்க. மாதம் 1000 முதல் 2000 வரை சேமிக்கலாம்.
நடிகர் manobala, நண்பர் manobala இழந்திருக்கோம். மிகப்பெரிய ஒரு இழப்பு எங்கள் எல்லாருக்குமே. முக்கியமாக வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்ல முடியும். எங்களை மாதிரி நண்பர்களுக்கு இப்படிப்பட்ட இழப்புனா குடும்பத்தாருக்கு எவ்வளோ பெரிய இழப்பாக இருக்கும்னு நினச்சி பார்க்க முடியல. அவருக்கு ஒரே பையன்தான். ரொம்ப துடிச்சிட்டான் பையன் பாவம். நல்ல எப்படி சொல்கிறதுனா, அவர் கூட நாங்கள் பெருசாக, நான் ஒன்றும் பெருசாக சினிமாவில் வந்து பெருசாக நடிக்கலை அவர் கூட. இருந்தாலும் அந்த திரையுலக பயணம் வந்து ரொம்ப நெருக்கமான பயணம் எனக்கும் manobala அண்ணனுக்கும். சமீபத்தில் நான் சினிமாவுக்கு கமா போட்டுட்டு இந்த கல்வித்துறையில் நான் போயிட்டுருக்கிறத ரொம்ப ரசித்து, அந்த நேஷ்னல் ப்ரைட் அவார்டு, அந்த ராஷ்ட்ரிய சிக்ஷா புரஸ்கார் அவார்டு வந்தோடனே என்னை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பாராட்டி, அவருடைய waste paper சேனலில் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இன்டர்வியூ பண்ணி ரொம்ப ரசிப்பார். என்னோடய மிமிக்ரிக்கு பயங்கரமான ஃபேன் அவர். ஒரு நல்ல ரசிகன் எங்களுக்கெல்லாம் கிடைச்சார். நல்ல ஸ்க்ரீன் பிளே ரைட்டர், நல்ல டைரக்டர், நல்ல நடிகர். அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைலு. நாங்கள் அடிக்கடி பேசிப்போம் எங்கள் டீமில், தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் இவருக்குன்னு ஒரு இடம் இருந்துக்கிட்டே இருக்கும்னு பேசிப்போம். அந்த இடம் இப்போ போயிடுச்சு. அது ஒரு பெரிய இழப்பு. தனி குறிப்பிட்டு சொல்லணும்னா நல்ல சமைப்பார் அண்ணன். எங்களெல்லாம் வந்து ஆஃபீஸுக்கு போனோம்னா சமைச்சு சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார். சாப்பிடாம அனுப்பவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமையல் கலை அவருக்குள்ளே ஒளிஞ்சிருந்தது. பெரிய இழப்பு. குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபம் நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பு. நல்ல நண்பரை இழந்துட்டோம்.
நீங்கள் அடிக்கடி கால் டாக்ஸியில் பயணம் செய்பவரா? மற்ற ஆப்புடன் ஃபாஸ்ட்ராக் ஆப்பை கம்பேர் பண்ணுங்க, உடனே புக் பண்ணுங்க. மாதம் 1000 முதல் 2000 வரை சேமிக்கலாம்.